சாதம். பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொன்னால் பொன் போல மிளிரும் கண், அதாவது எந்த எஃபெக்ட்டும் கண்ணுக்கு ஏற்படாதுங்கிறது பொருள் தான். இது நான் சித்த வைத்தியத்தில் படிச்சிருக்கேன். உடலும் பொன்னாக மாறும் சொல்லுவாங்க. பொன்னாக மாறும்னா பொன்னாக மாறாது, அதாவது உடலில் இருக்கிற இதெல்லாமே நோய் நொடியெல்லாம் சரி பண்ணிடும்னு அர்த்தம். அதனால தான் இதுக்கு பொன்னாங்கண்ணின்னு பேர் வந்தது. இது அருமையான சாதம். இதில் செய்யலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். கடைஞ்சி சாப்பிட்லாம். மை கூட இதில் செய்வாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த கீரை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது கிடைச்சா அவாய்ட் பண்ணிடாதீங்க. வாரம் இருமுறை ஒரு முறையாவது சாப்பிட்ணும். இது மாதிரி பவுட்ரு செஞ்சு வச்சு கூட டெய்லி நம்ம பவுட்ரை நம்ம சூப் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கீரையை. இதுக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம், பிறகு சிறிய வெங்காயம் ஓரளவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 1.5 கைப்படி அளவு வெங்காயம், பூண்டு ஒரு 20 பல், கருவேப்பிலை, தக்காளி பழம், புளி இத்தனையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு கடுகு சேர்த்த போகிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்தணும். ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் சேர்த்தியாச்சு. பிறகு நல்லா வதங்கிட்டு நான் பூண்டு நான் இது நல்லா ஃப்ரை பண்ணணும் அவசியம் இல்லைங்க. ஓரளவு ஃப்ரை பண்ணாவே போதும். வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எல்லாமே சேர்த்து வதக்கணும். இது டீப் ஃப்ரை அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக வதக்கினாவே போதும். இப்போ நல்லா வதக்கிட்டு இதுக்கு நாம் தக்காளி பழம் சேர்த்தணும். அதுக்குள்ளே நான் அது வதக்கிறதுக்குள்ளே நான் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கிறேன். இது வந்து வெந்தயம், மல்லி, வரமிளகாய் இது மட்டும்தாங்க. இதை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். வெந்தயத்தை நம்ம பொடி பண்ணி போடணும். அதனால தான் இந்த மல்லி வரமிளகாவையும் நான் சேர்த்து வதக்கிட்டு இப்போ நான் அதை பொடி பண்ணிக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம இதை ஆறின பிறகு பொடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம் வதங்கிட்டுருக்கோம். நம்ம அது வதங்கிறதுக்குள்ளே நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கீரையை அதில் சேர்த்த போகிறேன். கீரை சேர்த்தின பிறகு தக்காளி சேர்த்திடலாம். கீரையை நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாம். உப்பு போட்டு. கீழே வந்து வெங்காயமெல்லாம் இருக்குது, அதை நல்லா கலக்கி விட்டுடலாம். அடிபாகத்தில் இருக்கிற வெங்காயமெல்லாம் மேலே வர மாதிரி நம்ம கலக்கி விட்டுற வேண்டும்.
நல்லா கலக்கி விட்டாச்சு. பிறகு நான் தக்காளி பழம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. நல்லா இது வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கிறதுக்கு நம்ம தட்டு போட்டு மூடி நான் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி நான் ஊற்றலை, இது வதங்கின பிறகு தான் ஊற்றணும். அதுக்குள்ளே நான் அந்த பொடியை பொடி பண்ணிக்க போகிறேன். இந்த வரமிளகா, வெந்தயம், மல்லியை அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதில் பெருங்காயமும் போட்டாச்சு. முதல்ல போடணும், நான் மறந்து போயிட்டேன். இப்போ போட்டுட்டேன். நல்லா பொடி பண்ணியாச்சு. பிறகு இதை நம்ம கீரையில் சேர்த்திடணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், அதுக்குள்ளே கீரை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கீரையை நம்ம கட் பண்ணி போடணுன்னு அவசியமே இல்லை, முழுசாக தான் போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த பொடியை இதில் நான் சேர்த்த போகிறேன். காரம் நமக்கு இதில் சேர்த்துனா போதும், இந்த காரமே போதும். உங்களுக்கு தேவையான 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணியை இதில் கரைச்சி வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு புளி, இந்த அளவு புளி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். அதனால் நான் குறைவான புளி இல்லாமல் ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை சேர்த்துனேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி, அரிசி எவ்வளோ போடுறோமோ அந்த அளவு தண்ணி நம்ம ஊற்றினா போதும். நான் சமையல் செய்கிற சாப்பாடு செய்கிற ஒரு அரிசி தான் எடுத்துக்கிட்டேன், டெய்லி செய்கிறது. இதை நான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்திடுறேன். தண்ணி கொதித்த பிறகு தான் நான் சேர்த்துவேன். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. 1க்கு 2 அளவு தண்ணி இதுக்கு தேவையாக இருக்கும். அதனால் நான் அந்த அளவை ஊற்றி மஞ்சத்தூள் இப்போ தான் சேர்த்துறேன். உப்பு வந்து செக் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் உப்பையும் கலந்துட்டேன். கடைசியாக நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கணும், பத்தலைன்னா நம்ம சேர்த்துடணும். இப்போ தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசியை இதில் சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அப்படி போட்டு மறதியாக விட்டுட்டா கூட அடிப்பிடிச்சிரும். அதனால் நம்ம போட்டுட்டு ஒரு ஒரு தடவை கலந்து விடாமல் கூட போயிடுவோம், மறந்து போய். அது நல்லா கலந்து விட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும். சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சுவையில் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புங்க. பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டுக்கு இது பஞ்சமே இல்லை,
சத்துக்கும் குறைவே இல்லை. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.